இரண்டாவது இடத்தை பிடிக்கப் போகும் csk சுலபமான வாய்ப்பு, சாதித்து காட்டுவாரா ருத்துராஜ்? IPL 17வது சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டாவது இடத்தை பிடிக்க அருமையான வாய்ப்பு அமைந்துள்ளது. IPL 17வது சீசனில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற கடும் போட்டி நிலவி வருகிறது. நடப்பு IPL சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி தோல்விகளை சமமாக சந்தித்து வருகிறது. இதுவரை 11 லீக் ஆட்டங்களில் 6 வெற்றிகளை பெற்றுள்ளனர். csk மட்டுமல்ல, சன்ரைசர்ஸ் லக்னோ ஆகிய அணிகளும் 11 போட்டிகளில் 6 வெற்றிகளை பெற்றிருப்பதால் csk அடுத்த 3 போட்டிகளிலும் வெற்றியை பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. csk தனது கடைசி 3 போட்டிகளில் Gujarat Titans, Rajasthan Royals, Royal Challengers Bengaluru ஆகிய அணிகளுக்கு எதிராக விளையாட உள்ளது. 3 போட்டிகளும் சவால் மிக்கவைதான். சிஎஸ்கேவில் இருந்து ஏற்கனவே மதீஷ பத்திரானா, முஸ்தபிசுர் ரஹ்மான் ஆகியோர் விலகிவிட்டனர். ராசின் ரவீந்திராவும் காயம் காரணமாக அவதிப்பட்டு வருகிறார். இருப்பினும் csk வெற்றிகளை பெற்று ஆச்சரியத்தை அளித்து வருகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்த 3 போட்டிகளில் 2 வெற்றிகளை பெற்றால் பிளே ஆஃப் இடத்தை உறுதி செய்துவிட முடியும். ஒருவேளை 2 போட்டிகளில் தோற்றால் அவ்வளவுதான், பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்காது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒருவேளை 3 போட்டிகளிலும் வென்றுவிட்டால் மொத்தம் 18 புள்ளிகளை பெற முடியும். கொல்கத்தா அல்லது ராஜஸ்தான் அணி 18 புள்ளிகளை பெற வாய்ப்புள்ளதால் நெட் ரன் ரேட் அடிப்படையில் csk இரண்டாவது இடத்தை பிடிக்க முடியும். சிஎஸ்கேவிலிருந்து விலகிய டெத் பவுலர்கள் பத்திரனா, முஸ்தபிசுர் ரஹ்மான் ஆகியோருக்கு மாற்றான பவுலரை csk சேர்க்கவில்லை. இதனால் டெத் பவுலர் இல்லாமல்தான் எஞ்சிய போட்டிகளில் csk ஆட உள்ளது. சமீபத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் கூட பத்திரானா, முஸ்தபிசுர் ரஹ்மான் ஆகியோர் இல்லாமல்தான் csk விளையாடியது. அப்போது 168 ரன்கள் இலக்கை துரத்த விடாமல் பஞ்சாபை 139 ரன்கள் வித்தியாசத்தில் சாய்த்தனர். அதேபோல் எஞ்சிய போட்டிகளிலும் ருத்ராஜ் படை சாதித்து காட்டுமா என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது.